Hi friends, welcome to Yashikar. Kayal serial ரொம்பவே பரபரப்பாக நம்ம கயல் சீரியலில் வந்து இப்போது என்கேஜ்மெண்ட் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு. என்கேஜ்மெண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் ரொம்பவே பரபரப்பாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை சார் வந்து ரெடியாக வந்து உட்காந்துட்டு இருக்காரு. டேரக்டர் அவங்க அப்பாவோட எடுத்துக்கிட்ட ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நம்ம கல்யாண பொண்ணும் ரொம்ப அழகாக ரெடி ஆகியிருக்காங்க. இப்போதைக்கு என்கேஜ்மெண்ட் ட்ராக் தான் அப்படின்னு சொல்லி சைத்ரா ஒரு கொஸ்டின் ஆன்சர் செஷன் வந்திருந்தப்போ கூட சொல்லியிருந்தாங்க. மேரேஜ் ட்ராக் இப்போ இல்லை போல இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் போல இருக்குது. கோவிலில் இவங்களோட என்கேஜ்மெண்ட் ட்ராக் ரொம்பவே சிறப்பாக நடந்துட்டுருக்கு. இதில் பெரியம்மா பெரியப்பா இந்த என்கேஜ்மெண்ட்டை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு என்னென்னவோ வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே கேவலப்படுத்தியும் கயலோட அம்மாவை பற்றி பேசுகிறாங்க. பேசுனது பொறுக்க முடியாமல் வீட்டு அந்த கோவிலை விட்டே வெளில போங்க, இங்கே இருக்க உங்களுக்கு உரிமை கிடையாதுன்ற மாதிரி கயல் வந்து பேசுகிறாங்க. இதில் இவங்களோட வில்லத்தனம் ஏதாவது இருக்கும், கண்டிப்பாக அங்கே இருந்தால் தான் அதை பண்ண முடியும் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சுற்றி சுற்றி எவ்வளோ கஷ்டத்தை தாண்டா கொடுப்பீங்க கயலுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பியூட்டிஃபுல்லான லுக்கெல்லாம் பார்த்து கயலோ அப்படின்னு சந்தேகப்பட வேண்டாம். இது கயல் கிடையாது கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோட்டோ ஷூட்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக இது வந்து ஷேர் ஆயிருந்துச்சு இன்ஸ்டாகிராமில். சரி, பேசும்போது இந்த பிக்ஸும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ண அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா ஒரு ரெண்டு மூணு பிக்ஸ், அது மட்டும் நம்ம கயல் எழில் அவங்களோட என்கேஜ்மெண்ட் ட்ராக்கோட பிக்ஸ் எல்லாம். அப்கமிங் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கெல்லாம் இருக்குது நம்ம கயல் சீரியலில். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.